அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நம்ம சேனலில் நான் உங்களுக்கு ஒரு மீன் குழம்பு ரெசிபி தான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஒரு லஞ்ச் காம்போ அப்படின்னு வச்சுக்கலாம். மீன் குழம்பு, மீன் வறுவல், ரசம் வச்ச ஒரு காம்போ மாதிரி. ஸோ ஃபஸ்ட்டு வந்து மீன் குழம்பு ரெசிபி எப்படி செய்யறதுன்னு தான் ஷேர் பண்ண போகிறேன். இந்த மீன் குழம்புக்கு நான் வந்து சின்ன வகையான மீன்கள், அதாவது எல்லா வகையான கலவை மீன்களும் எடுத்திருக்கேன். ராம்பாறை மீன் சொல்லுவாங்க அது, அதுக்கப்புறமா சங்கரா மீன், ஊடாங்கண்ணின்னு சொல்லக்கூடிய ஒரு பத்திய வகை மீன், அதுக்கப்புறம் வறுவலுக்கு வந்து பாறை மீன் வந்து எடுத்திருக்கேன். பாறை மீன் வந்து வறுவலுக்கும் சரி குழம்புக்கும் சரி ரொம்ப சூப்பராக இருக்கும். முக்கியமாக வந்து பெரிய பெரிய இந்த மஞ்சப்பாறை, அது மாதிரி பெரிய பெரிய பாறைலாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும் வறுவலுக்கு. ஸோ அதெல்லாம் வந்து தனித்தனியாக வாங்கி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம வந்து குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடி மீனெல்லாம் வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். மீனை வந்து எப்பொழுதும் அந்த உள்ளே இருக்கிற இதெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து கல்லுப்பு போட்டு ஒரு ரெண்டு மூணு தடவை உராசுனீங்க அப்படின்னா நல்லா பள பளன்னு மீன் இந்த மாதிரி சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ தலை தனியாக, சின்ன சின்ன துண்டுகள்லாம் தனியாக, அதுக்கப்புறம் வந்து வறுக்கிறதுக்கு தனியாக எடுத்து வச்சாச்சு. வறுவலுக்கு மீனுக்கு மசாலா போட்டுக்கலாம். உப்பு, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் இதான் மெயினாக நான் வந்து யூஸ் பண்ணுறது. ரொம்ப வந்து பெரிய பெரிய மீனாக இருந்துச்சுன்னா மட்டும் கொஞ்சமாக வந்து காஷ்மீர் மிளகாய்த்தூளும் எலுமிச்சை சாறும் சேர்த்துப்பேன். இந்த மூணுமே சேர்த்து செஞ்சாலே மீன் ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். அவ்வளோதான், மீன் வறுவலுக்கு மசாலா போட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது ஓரமாக வச்சிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துருங்க. ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி பல் சின்ன வெங்காயம் நல்லா உரிச்சிட்டு அது கூடவே ஒரு பெரிய பழுத்த தக்காளியும் சேர்த்து கட் பண்ணி இதோட சேர்த்து நல்லா இந்த மாதிரி பேஸ்ட்டு போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மீன் குழம்புக்கு ரொம்ப ரொம்ப சுவையை கொடுக்கறது இந்த அரைச்ச விழுது தான். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ அடுப்பை பற்ற வச்சு மண் சட்டி வச்சிருக்கேன். ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறம் வடகம் போட்டு தாளிச்சுக்கலாம். வடகம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா இருபத்தஞ்சு பல் பூண்டு இருக்கும், அதை வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். அதை ஒன்றும் பாதியமாக நசுக்கிட்டு அதோட சேர்த்து நல்லா பொரியிற வரைக்கும் வதக்கி விட்டுருங்க. இப்போ நம்ம அரைச்ச விழுது இருக்கு இல்லையா, அதை இதோட சேர்த்துட்டு நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு இந்த மாதிரி நல்லா வதக்கிடுங்க. வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம குழம்பு மிளகாய் தூள் வந்து நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். மிளகாய் தூள் சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விடுங்க. இது வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளி நான் ஊற வச்சு வச்சிருக்கேன். எப்போ நான் புளி ஊற வச்சாலும் அதில் உப்பு சேர்த்து தான் ஊற வைப்பேன். ஸோ அதையுமே கரைச்சிட்டு இதோட சேர்த்து உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி தண்ணீர் எக்ஸ்ட்ராவே சேர்த்து நல்லா வந்து ஒரு பத்து நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இந்த சமயத்தில் கொஞ்சமாக கருவேப்பிலை, அதுக்கப்புறம் நம்ம சுத்தம் செஞ்சு வச்சிருக்க இந்த மீனையும் சேர்த்துடலாம். எல்லா மீனையும் சேர்த்ததுக்கப்புறம் லைட்டாக ஒரு கலர் கலரி ஒரு மூடி போட்டு மூடி அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுடுங்க. அந்த மீன் நல்லா கொதிச்சு வரும். கரெக்டாக ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ரொம்ப நேரம் கொதிக்க வச்சிங்க அப்படின்னா மீன் வந்து தனித்தனியாக பிச்சுக்கும். எப்போ மீன் குழம்பு வச்சாலுமே சரி, மீனை போட்டதுக்கு அப்புறம் கரெக்டாக ஒரு நிமிஷத்தில் ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான மீன் குழம்பு ரெடிங்க. இந்த ஸ்டைலில் மீன் குழம்பு வச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். எல்லா வகையான மீன் குழம்பு கூட நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். கூடவே சைடில் மீன் வறுவல், ரசம்னு எல்லாமே வச்சாச்சு. இந்த மீன் வறுவல் எப்படி செய்யறது, மசாலா போடுறதுன்றதை உங்ககிட்ட காமிச்சிருப்பேன். ரசம் ரெசிபியும் ஆல்ரெடி நான் போஸ்ட் பண்ணியிருப்பேன். தனியாக வேணும்னா சொல்லுங்க, நான் தனியாக உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணுறேன். அவ்வளோதான், நம்மளுடைய லஞ்ச் காம்போ ரெடி. சாதம், மீன் குழம்பு, மீன் வறுவல், ரசத்தோட. இது வந்து சிக்கன் பிரியாணி பாப்பாக்காக தனியாக வாங்கிட்டது. ஸோ அன்னைக்கு செஞ்ச ரெசிபி இதுதான். ஸோ இந்த காம்போ உங்களுக்கு எப்படி இருக்குது, பிடிச்சிருக்கான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆனால் இந்த மாதிரி ரெசிபி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் நம்ம இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வாழ்க வளமுடன்.